மனதில் பதிந்த மகாபாரத பெண்கள். அம்பிகை - அம்பாலிகை. அம்பிகை - அம்பாலிகை இருவரும் காசிராஜனின் புதல்விகள். அம்பையின் இளைய சகோதரிகள். காசி நாட்டு மன்னன் தனது மூன்று புதல்விகளுக்கும் சுயம்வரம் ஏற்பாடு செய்கிறான். பீஷ்மர் தனது தம்பியும் சத்தியவதியின் இரண்டாவது மகனுமான விசித்திர வீரியனுக்கு திருமணம் செய்யும் பொருட்டு காசிராஜனின் மூன்று புதல்விகளையும் தூக்கி வந்து விடுகிறார். அதில் அம்பையைத் தவிர மீதி இரண்டு சகோதரிகளையும் விசித்திர வீரியனுக்கு மணம் செய்விக்கிறார். விசித்திர வீரியனுடன் அம்பிகை - அம்பாலிகை இருவருக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்காமல் போயிற்று. அற்ப ஆயுளுடன் விசித்திர வீரியன் இறந்துபட நேருகிறது. ராஜவிருத்தி ஏற்படுவதற்குள் சந்தனு வம்சம் அழிந்துவிடப் போகிறதோ என்று சத்தியவதி கலங்கினாள். பீஷ்மரின் நிலையும் அந்த அளவில்தான் இருந்தது. தாய் சத்தியவதிக்கு ஆறுதல் கூற முடியாத நிலையில் பீஷ்மரின் சூழ்நிலையும் இருந்தது. சத்தியவதி தீர்க்கமான ஒரு முடிவுக்கு வந்தாள். பீஷ்மரிடம் கோரிக்கை வைத்தாள். பீஷ்மர், எனது வேண்டுகோளை நீ ஏற்க வேண்டும். வாரிசுகள் இல்லாத அஸ்தினாபுரத்தின் நலன் கருதி நான் ஒரு முடிவெடுத்திருக்கிறேன். அதன்படி நீ சிம்மாசனத்தை ஏற்றுக்கொண்டு பரிபாலனம் செய்ய வேண்டும். அத்தோடு அம்பிகை - அம்பாலிகை இருவருக்கும் உன்னால் குழந்தை பாக்கியம் கிடைக்கச் செய்து அரச வாரிசுகள் உருவாக்க வேண்டும். இது நானும் நாட்டின் மீது அக்கறை கொண்டவர்களாலும் யோசித்து தீர்மானம் செய்த முடிவு என்று கூறுகிறாள். ஆனால் பீஷ்மரின் நிலை சத்தியவதியின் வேண்டுதலை ஏற்க முடியாமல் இருந்தது. பீஷ்மர் முன்பு சிம்மாசன பதவியை ஏற்க மாட்டேன் என்று மீனவத் தலைவனுக்கு செய்து கொடுத்த சத்தியத்தின் அடிப்படையில்தான் தாய் சத்தியவதி சந்தனுவை திருமணம் செய்து கொள்ள முடிந்தது. இதை சத்தியவதியும் நன்கு உணர்வாள். ஆனால் அன்றைய சூழ்நிலை வேறு, இன்றைய சூழ்நிலை வேறு. எந்த சத்தியவதியின் நலன் கருதி தேவவிரதன் பீஷ்மர் அரச வாழ்வை துறந்தாரோ அதே சத்தியவதியே இன்று பீஷ்மரிடம் அரச வாழ்வை ஏற்றுக்கொள்ளும்படி வேண்டுகிறாள். குடும்ப நலனை கருத்தில் கொண்டு அம்பிகை - அம்பாலிகை இருவரையும் மணந்து கொள்ள வேண்டும் என்று கேட்கிறாள். பீஷ்மர் தனது தாய் சத்தியவதியிடம் தனது நிலையை எடுத்துக் கூறுகிறார். தாயே, தங்களின் நலனை முன்னிட்டுதான் அரச வாழ்வை ஒதுக்கினேன். மேலும் எனது வாரிசுகள் நாட்டை ஆளாதிருக்க நான் திருமணமே செய்து கொள்ளப் போவதில்லை என்று உங்கள் தந்தையாரிடம் வாக்கு கொடுத்திருக்கிறேன். ஆனால் இன்றைய தங்களின் நிலைமைக்கு உதவ முடியாமல் போனதற்கு வருந்துகிறேன். பூண்ட விரதத்தை உயிரை விட மேலாக மதிக்கிறவன் நான். விரதத்தை நின்று விலக்குவதும் பொய்மையில் பிரவேசிப்பதும் ஒன்றுதான். எதை முன்னிட்டும் செய்த சத்தியத்திலிருந்து பின்வாங்க மாட்டேன், பிசக மாட்டேன். என்னை மன்னிக்க வேண்டும். தேவவிரதனின் உறுதியான நிலையை எண்ணி சத்தியவதி பெரும் ஆச்சரியமும் பெருமையும் அடைந்தாள். அதே சூழலில் நாட்டையும் குடும்பத்தையும் எண்ணி கலங்கினாள். தாயாரின் கலக்கத்தினை போக்க பீஷ்மர் தீவிர ஆலோசனை செய்தார். நெருக்கடி சமயத்தில் குடும்ப வாரிசுகள் முன்னிட்டு அறிவிற்சிறந்த நூலோர் தொகுத்த நெறிமுறைகளை சத்தியவதியுடன் பீஷ்மர் கலந்து ஆலோசனை செய்தார். மகப்பேறு இல்லாத கணவன் இறந்த ஒருத்தி உலக இன்பத்திற்கு அப்பாற்பட்ட ஒரு துறவியுடன் ஞானியுடன் கூடி இன்பம் துய்த்து புத்திர விருத்தி அடையலாம் என்ற முன்னோர்கள் வகுத்த நெறிமுறையினை செயல்படுத்த முடிவு செய்தனர். அப்போது சத்தியவதி பீஷ்மரிடம் இதுவரை தான் ரகசியமாக வைத்திருந்த ஒரு விஷயத்தை சொன்னாள். அவள் சொன்ன ரகசியத்தில் அவளது பிறப்பும் அடங்கியிருந்தது. அவள் சொன்ன கதை இதுதான். விசு என்னும் பெயரை உடைய அரசன் ஒருவன் இருந்தான். அவன் யமுனை நதிக்கரையில் படகு செல்லும்போது அவனது வீரியத்தை ஒரு மீன் விழுங்கி கர்ப்பம் ஏற்படுகிறது. அந்த மீன் வயிற்றில் ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை செம்படவ தலைவினால் எடுத்து வளர்க்கப்பட்டது. அந்த குழந்தைதான் சத்தியவதி. சத்தியவதி சிறுவயது முதலே வளர்ப்பு தந்தையின் தொழிலான படகு வலிப்பதையே தொழிலாக செய்து வந்தாள். சத்தியவதி மங்கை பருவத்தில் இருந்தபொழுது பராசர மகரிஷி அவள் ஓடத்தில் ஏறி அக்கறைக்கு செல்ல விரும்பினாள். சத்தியவதியிடம் அவள் பிறப்பின் ரகசியத்தை பராசர மகரிஷி கூறினார். பராசர மகரிஷியின் தோற்றமும் அவரது பேச்சும் சத்தியவதிக்கு அவரிடத்தில் அன்பை ஏற்படுத்தியது. பராசரர் சத்தியவதியின் மீதுள்ள மீன் வாடையை போக்கி நறுமணம் வீசச் செய்தார். அவரால் அப்பகல் பொழுது இரவு சூழும்படி ஆயிற்று. பராசரர் சத்தியவதியுடன் கூடி இன்பம் துய்த்தார். அதன் மூலம் சத்தியவதிக்கு கரிய நிறத்தில் ஒரு ஆண் குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தை நதியினிலே தீவின்கண் வளர்க்கப்படுகிறது. அதற்கு கிருஷ்ண துவைபாயனன் என்று பெயர் வைத்தனர். அந்த குழந்தை முறையாக வளர்ந்து துறவு பூண்டு நான்கு வேதங்களையும் வகுத்து வைத்தான். ஆதலால் அவனுக்கு வேத வியாசர் என்ற பெயர் ஏற்பட்டது. தாய் சத்தியவதிக்கு கஷ்டம் ஏற்படும் போது தன்னை நினைத்த மாத்திரத்தில் வந்துவிடுவதாக கூறிச் சென்றான். சத்தியவதியை பொறுத்தவரையில் வியாசர் இறந்து போன விசித்திர வீரியனை விட மூத்த மகன். அதனால் குடும்ப வாரிசு பிரச்சனையை தீர்க்க வியாசரை இப்போது அழைக்கலாம் என்று சத்தியவதி பீஷ்மரிடம் யோசனை கூற பீஷ்மரும் முழு மனதுடன் சம்மதம் தெரிவித்தார். சத்தியவதி தனது மூத்த மகனான வேதவியாசரை நினைத்து தன் முன்னே தோன்றும்படி வேண்ட நிறை ஞானியாகிய வேதவியாசர் வேத சாஸ்திர அமைப்பில் ஆழ்ந்து மூழ்கியிருந்த சமயம் தனது தாயின் நினைவு வரப்பெற்றார். உடனே தனது தாய் சத்தியவதியின் முன்னே தவ வலிமையால் வியாசர் தோன்றி தாயை வணங்கினார். தாயும் சேயும் சந்தித்து கட்டித் தழுவினர். வியாசர் தனது தாயிடம் தன்னை அழைத்த காரணம் கேட்க, குடும்பத்தில் புத்திர பாக்கியம் இல்லாமல் வாரிசுகளற்ற நிலையில் அஸ்தினாபுரத்தின் எதிர்காலம் கேள்விக்குறியாக இருப்பதை வியாசரிடம் விளக்கினாள். அம்பிகை அம்பாலிகை இருவருக்கும் குழந்தை பேறு கிடைக்கச் செய்ய வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்க வியாசர் ஓராண்டு காலம் பொறுத்திருக்கும்படி கூறினார். தான் செய்ய வேண்டிய வேதகாரியங்கள் முடிந்ததும் தான் முழு மனதுடன் புத்திர பாக்கியம் கிடைக்க வழி செய்வதாகவும் அதற்குள் தன்னை தயார்படுத்திக் கொள்வதாகவும் வியாசர் விளக்கமளிக்க, அதற்கு சத்தியவதி இப்போது யோசிக்க நேரமில்லை, காலம் கடத்துவது ஆபத்தானது, அரசனில்லாத நாடு சுடுகாடாக மாறிவிடும், உடனே நாட்டின் நலன் கருதி ஒத்துக்கொள் என்கிறாள்.
வியாசரும் தாயின் வேண்டுதலை நிறைவேற்றி வைக்க இசைந்தார். சத்தியவதி தனது மருமகள்களான அம்பிகை அம்பாலிகையிடம் வியாசர் பற்றி எடுத்துக் கூற, அவளது கோரிக்கையின்படி அம்பிகை அம்பாலிகை இருவரும் வியாசரிடம் தங்களை ஒப்படைக்க நாணத்துடன் ஒத்துக்கொண்டார்கள். முதலில் அம்பிகை படுக்கையை அலங்கரித்து வியாசருக்காக காத்திருந்தாள். கண்ணங்கரேலென ஒரு உருவம் தனது அறையில் தாடியுடன் அருவருக்கத்தக்க வகையில் நுழைவதைக் கண்டாள். அந்த உருவத்தின் கண்களில் கூர்மையான பார்வையை நேருக்கு நேர் பார்க்க முடியாமல் தவித்தாள். அந்த உருவம்தான் வியாசர் என அறிந்து கொண்டாள். அம்பிகை வியாசருடன் கண்களை மூடியபடியே கூடி கலந்தாள். ரிஷி தன்னை விட்டு பிரிந்து போகும் வரையில் அவள் கண்களை திறக்காமல் மூடியபடியே இருந்தாள். அம்பிகையின் இந்த செயல் பலம் பொருந்திய ஆனால் பார்வையற்ற குழந்தை பிறப்பான் என்று வியாசர் கூறினார். அதன்படி அம்பிகைக்கு பார்வையற்ற திருதராஷ்டிரன் மகனாக பிறந்தான். அதையடுத்து அம்பாலிகை வியாசரின் தோற்றத்தை பார்த்ததும் பயந்து நடுங்க வியாசரோடு இணக்கம் பயந்தபடியே இருந்ததால் வியாசரோடு அவளுக்கு வெளிரிய நிறத்தில் ஆண் குழந்தை பிறந்தது. அதற்கு பாண்டு என பெயரிட்டனர். அடுத்து அம்பிகை வியாசரோடு வெறுப்புடன் கண்களை மூடிய நிலையில் இன்பம் துய்த்ததால் பார்வையற்ற குழந்தை பிறந்தது. இதைக் கண்ட சத்தியவதி பெரிதும் வருந்தினாள். சத்தியவதி அம்பிகையிடம் ஆறுதல் சொற்கள் சொல்லி மறுபடியும் வியாசருடன் மனமுவந்து கூடி குழந்தை பேறு அடையச் சொன்னாள். ஆனால் மனதளவில் அம்பிகைக்கு அத்தை சத்தியவதியின் ஏற்பாடு பிடிக்காததால் அதை நேரடியாக சொல்ல மனமின்றி வியாசருடன் மறுபடியும் இன்பம் துய்க்க சம்மதம் தெரிவித்தாள். அதன்படி வியாசரிடம் சத்தியவதி மீண்டும் பேசி அம்பிகையின் வயிற்றில் நற்குணங்கள் நிரம்பிய ஆரோக்கியமான குழந்தை பிறக்க ஏற்பாடு செய்யும்படி கூறினாள். ஆனால் வியாசரிடம் அம்பிகை கூடுவதற்கு மனமின்றி தனக்கு பதிலாக தாதி ஒருத்தியை அனுப்பி வைத்தாள். தாதியும் வியாசரின் தெய்வீகத் தன்மையை மனதில் கொண்டு இன்முகத்தோடு வியாசரிடம் கூடினாள். வியாசர் தாதியை ஆசிர்வதித்து நல்ல குணமுடைய ஞானமிக்க குழந்தை பிறப்பான் என்று கூறினார். அதன்படியே அவளுக்கு நற்குணங்கள் நிறைந்த விதுரன் பிறந்தான். வியாசர் சத்தியவதியிடம் இனி புத்திர பேறு காரணமாக தன்னை அழைக்க வேண்டாம் என்று கூறி சென்றார். குழந்தைகள் மூவரும் பிறந்ததும் குரு ஜாங்கலம் என்ற இடமும் குரு தேசம் குருஷேத்திரம் என்ற ஊரும் பெரிய சிறப்படைந்தன. குழந்தைகள் திருதராஷ்டிரன், பாண்டு, விதுரன் மூவரையும் பீஷ்மர் சொந்த குழந்தைகளைப் போல வளர்த்தார். கல்வி கற்க செய்தார். போர் பயிற்சி அளித்தார். மூத்தவன் திருதராஷ்டிரனுக்கு பார்வை இல்லாததால் அம்பாலிகையின் மகன் பாண்டுவிற்கு பீஷ்மர் பட்டம் சூட்டி வைத்தார்.
பிள்ளைகள் சிறுவர்களாக இருந்ததால் பீஷ்மரே அரச காரியத்தை கவனித்துக் கொண்டார். இப்படியாக அம்பிகை அம்பாலிகை இருவருக்கும் பிறந்த புத்திரர்களான திருதராஷ்டிரன் வாரிசு கௌரவர்கள் என்றும், பாண்டுவுக்கு பிறந்தவர்கள் பாண்டவர்கள் என்றும் அழைக்கப்பட்டார்கள். பின்னாளில் பாண்டு ராஜாவாக முடிசூட்டிக் கொண்டதும் திக்விஜயம் சென்று பெரும் பொருள் ஈட்டி அஸ்தினாபுரத்தை அழகுபடுத்தினான். பாட்டி சத்தியவதியும் தாய் அம்பாலிகையும் அளவற்ற மகிழ்ச்சியடைந்தார்கள். முன்னோரில் பரதன் பெற்ற புகழை பாண்டு பெற்று நல்லாட்சி புரிந்து வந்தான். அப்போது ஒரு முனிவரின் சாபத்தால் பாண்டு காட்டில் இறந்துவிடவே குழந்தைகள் அனைவரையும் கவனிக்கும் பொறுப்பையும் பீஷ்மரே ஏற்றுக்கொண்டார். ஒரு நாள் வியாசர் சத்தியவதியிடம் தோன்றி, குரு வம்சத்தின் நற்காலத்துக்கு முடிவு வந்துவிட்டது என்றும் இனி கேடு வரும் என்றும் எச்சரித்து சென்றார். அதன்படி இனி நாட்டில் இருக்க வேண்டாம் என்று முடிவு செய்த சத்தியவதி தனது மருமகள்களை அழைத்து கொண்டு வனம் சென்றாள். மூவரின் இறுதி காலமும் தவ வாழ்வில் கழிந்ததாகவே கூறப்படுகிறது.